Welcome to Face Mask தற்காமி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் பத்து தோல்விக்கு மேலே பார்த்தீங்கன்னா பத்து தோல்வி பழனிசாமின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியினர் நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை. அது சீரியஸாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா தோல்வி அடையும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமை சரியில்லை அப்படின்ற மாதிரி பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால சொல்லிட்டு பார்த்தா, ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து ஒரு சில தோல்விகள் வரதான் செய்யும். ஆனால் தொடர்ந்து தோல்வியெல்லாம் அடைஞ்சதே இல்லை இந்த அளவுக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமியை லாக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைங்கன்ற மாதிரி தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு வராங்க. ஆளுங்கட்சியாக வந்தால் சந்தோஷம் அதிமுக, எதிர்கட்சியாக வந்தாலும் பரவாயில்ல. எதுவுமே இல்லாமல் போயிருச்சுன்னா அது முடிஞ்சிருச்சுல, கட்சியே இல்லாமல் போயிரும்ல. அது எதனால இந்த பயம் வருதுன்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, சீனியர்கள் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போன்றவங்க இணைஞ்சிருக்காங்க அதிமுக வந்து தாவேக்கால. இதெல்லாம் தான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த விருப்ப மனு கொடுப்பாங்கல்ல, ஸோ இந்த தேர்தலை போட்டிடுறதுக்கான ஒரு படிவத்தை அது வாங்குறதுக்கு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக அலுவலகத்தில் கூட்டமே இல்லை. ஸோ இதெல்லாம் வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு போட்டு சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமியோட பொதுச் செயலாளர் பதவி வந்து எண்ணப்படுகிறதுன்ற மாதிரி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.